வணக்கம், என்னோட பேர் ஹரிதா. நானும் பைசனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரோஹிணியில் பார்த்தோம். நாங்கள் என்னெல்லாம் ஃபீல் பண்ணுமோ அது எல்லாத்தையுமே ஆடியன்ஸும் ஃபீல் பண்ணாங்க. ரொம்ப முக்கியமான படமாக பார்த்தேன்.
இது சாதி படம் சொல்றாங்களா உண்மையா?
அது இல்லாத ஹியூமன் கைண்டே இல்லை இல்லையா? எல்லா இடத்துலையுமே அது
அப்ப விளையாட்டுலயும் சாதி இருக்குங்களா?
எல்லா இடத்துலயும் இருக்குன்னா விளையாட்டும் சேர்த்து தான். எல்லா இடத்துலையுமே அது இருக்குதான்.
அதே போல மாரி செல்வராஜ் வந்து எல்லா படத்துலயும் ஒரு விலங்கு அறிமுகப்படுத்திருப்பாரு. மாமன்னன்ல பண்டிகை கட்டியிருப்பாரு, கர்ணன்ல கைதை கட்டியிருப்பாரு, இதுல வந்து காலை கடாவை கட்டியிருப்பாரு. அது என்ன சொல்ல வராரு?
நம்ம மாரி சட்டை கேட்போம். எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம மனுஷங்களுக்கு வந்து இந்த பூமியில எந்த அளவுக்கு இடமும் அக்செப்டன்ஸும் இருக்கோ அதே அளவுக்கு அனிமல்ஸ்க்கும் இருக்கு.
ஓவராலா படம் உங்களுக்கு ஃபீல் எப்படி இருந்துச்சு?
இப்ப நம்ம ஊர்ல நீங்க மாடு வளர்த்துருப்பீங்களா வீட்டுல, அதுவும் நம்மளும் எல்லாம் ஒன்னா ஒரே ஃபேமிலியா தானே இருக்கும். அது அப்படிதான் ஃபீல் பண்றாரு நான் நினைக்கிறேன். அவர்கிட்ட கேட்டுடலாம்.
மேம், இந்த படத்தை நீங்க பார்க்கும்போது என்ன விஷயங்கள் உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு? ஏன்னா நிறைய படங்கள் ஒரு விஷயம் இருக்கும். இந்த படத்தை விஷுவலாக பார்க்கும்போது ஒரு கபடி பிளேயர் சம்மந்தப்பட்ட ஒரு கதை தான்.
நான் ஒரு நேஷ்னல் அத்லீட்டு. நான் பாதி அந்த ப்ராட்டகனிஸ்ட் கேரக்டர்ல நான் இருந்திருக்கேன். அந்த இடத்துல நான் இருந்திருக்கேன். ஒரு பொண்ணா ஒரு நான் வந்த இடத்துல இருந்து நான் அந்த அது எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்பவே ரிலேட்டபிளாக தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸ்போர்ட்ஸாகவும் சரி சோஷியலாகவும் சரி ரொம்ப முக்கியமான படமாக நான் பார்க்குறேன். எல்லாரும் தேட்டருக்கு வந்து கண்டிப்பாக 100% பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
என்ன விஷயங்கள் இந்த படம் பார்க்கும்போது உங்க லைஃப்ல நடந்த மாதிரியான கனெக்டிவிட்டி ஆகிற மாதிரி இருந்துச்சு?
எனக்கு வந்து இப்போ நான் பப்ளிக் ஆடியன்ஸ் இல்லைல்ல, நான் படத்தில் வேலை செஞ்சிருக்கேன். அதோட நான் ஒரு ஆர்டிஸ்ட், நான் ஒரு நேஷ்னல் அத்லீட். என்னோட அதை அப்படி கம்பேர் பண்ண முடியுமான்னு தோணல. உங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும். ஆனால் எல்லாருக்குமே ரிலேட் பண்ண முடியும்.
பட் அந்த படத்தை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு கனெக்ட் ஆகிறப்ப உங்களுக்கு தோணுச்சிருக்கும் அது
அதான் நாங்கள் எந்த இடத்துல என்ன வேணும்னு நம்ம நினச்சி ஒன்று பண்ணோமோ அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒர்க் ஆயிருக்கு. அது அப்படிதான் எல்லாமே கனெக்ட் ஆயிருக்கு.
இந்த படத்தை பர்டிகுலரா யாரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா யார் பார்த்தா கரெக்டா இருக்கும் இந்த ஜென்ரேஷன்?
எல்லாருமே பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். நம்ம வந்து மனுஷங்களுக்குள்ள ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கலாம். அது எந்த டேர்ம்ஸ்ல வேணாலும் இருக்கலாம். என்ன நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இருக்கு. அப்போ அதெல்லாம் தாண்டியும் இப்போ நீங்க என்ன ஒரு நாள்ல கோத்ரூ பண்றீங்கன்னு எனக்கு புரியலனாலும் நானும் சேர்ந்து இந்த இடத்துல கோ எக்ஸிஸ்ட் பண்ண முடியும். நம்மளும் இங்க வாழலாம், எல்லாருமே இங்க வந்து வாழலாம், எல்லாருமே எல்லாருக்கும் வேணும், எல்லாரும் சேர்ந்துதான் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். யாரும் தனித்தனியாலாம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அது இல்லாம விக்ரம் சாரோட ஃபர்ஸ்ட் படம் வந்து சேம் இதே அக்டோபர் 17ஆம் தேதி தீபாவளி தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ், என் காதல் கண்மணி. மறுபடியும் குரு சாரோட படம் சேம் இதே மாதிரி அக்டோபர் 17ஆம் தேதி 35 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அதே டைம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது டீமா பிளான் பண்ணதா இல்லை உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இல்லாட்டி எக்ஸாக்டாக நடந்ததா?
அது எனக்கு தெரியல.
அது ஏதாவது அவர்கிட்ட தான் கேட்கணுமா?
Okay, thanks.